கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை இவ்வண்ணமாய் சொல்கிறது, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். நம்முடைய ஆத்துமா பிழைத்திருக்க செய்கிற தேவன் அவர். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். யோசுவா சொல்லும்போது சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. ஆண்டவர் ஆத்துமாவை குறித்து நிறைய காரியங்களை வேதத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிற, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. இப்படியெல்லாம் ஆத்மாவை குறித்து இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று சொல்லி. அப்ப ஆத்மா எப்ப பிழைக்கும் அப்படின்னா, உங்கள் செவியை சாய்த்து, நம்முடைய செவிகளை கர்த்தரிடத்திலே சாய்க்கும் பொழுது இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் என்று. அது அந்நியனுடைய சத்தத்தை அறியாதபடியினாலே அவனை விட்டு ஓடி போகும். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். ஆண்டுடைய வசனம் சொல்கிறது, உண்மையாய் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்கள் யாரோ அவர்கள் ஆபத்திற்கு பயப்படாமல் விக்கிரமின்றி வாசம் பண்ணி வாசம் பண்ணுவார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவருக்கு செவி கொடுப்பது, செவி கொடுக்க சேர்வதே நலம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்ப தேவன் அண்டையிலே நாம் சேரும் பொழுது அவருக்கு நாம் செவி சாய்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். காது கொடுத்து கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தை வனமாய் சொல்லுகிறது, அவருடைய வசனத்துக்கு செவி கொடுக்காதவனுடைய ஜெபமும் கூட அருவருப்பானது என்று சொல்லி. ஆகவே நாம் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதற்கு செவி சாய்க்கணும். சா கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். சாமுவேலை பாருங்கள், சிறு வயதில் ஆலயத்திலே சத்தம் கேட்கும்போது சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு தன்னை விட்டு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நான் ஒரு சிறு பிள்ளையை போல ஆண்டவர் எதை சொல்லுகிறாரோ அதை கேட்டு அதன்படி செய்ய நம்மை நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அடுத்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், என்னுடைய சத்தத்தைக்கு செவி கொடுத்து என்னிடத்தில் வாருங்கள். நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்திலே நாம் சார்புடையவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிறதோடு சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக அவர் அண்டையிலே இருக்க வேண்டும். அவர் அண்டையிலே இருக்க தேவன் விரும்புகிறார். அவருடைய விருப்பம் எப்பொழுதுமே தேவனுடைய விருப்பம் எப்படின்னா, நம்ம அவரை சார்ந்திருக்க வேண்டும், அவரையே சார்ந்திருக்க வேண்டும். நம்முடைய முழு நம்பிக்கையும் அவர் பேரில் இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்ப்பார் எப்பொழுதும். ஆகவே தான் சொல்லுகிறார், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்க வேண்டும். சங்கீதக்காரனுக்கு ஆண்டவர் ரொம்ப சங்கீதக்காரனை பிடிக்கிறதுக்கு காரணம், சங்கீதக்காரன் அடிக்கடி போய் நீரே என் நம்பிக்கை அப்படிம்பார். நான் நம்புகிறது அவராலே வரும் அப்படிம்பார். பாருங்க, நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. எப்பொழுதும் கர்த்தரை முன்னிறுத்துகிற ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தாவீதினிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் ஆண்டவரை முன்னாடி நிறுத்துவார். அடுத்து சொல்றார், என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லு, கேளுங்கள். நாம் அவருக்கு செவி சாய்த்து அவர் அண்டையிலே வருகிறவர்கள் நாம் அவரை நோக்கி கேளுங்கள் என்று சொல்றார். நீங்க கேளுங்க, அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதலும் கிடைக்கும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி இயேசு சொன்னாரே. ஆண்டுடைய சமூகத்திலே ஆண்டவர் நோக்கி பார்த்து கேட்போம். அப்பொழுது அவர் நமக்கு நம் ஆத்மாவுக்கு புடைப்பை உண்டாக்குவார். இதுல நீங்க மேல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஐம்பத்தஞ்சாம் அதிகாரத்துல மூணாம் ரெண்டாம் வசனத்தை வாசிங்கன்னா தெரியும். நீங்க நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா. இப்ப கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்ப கேளுங்கள் அப்படின்னா தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து நலமானதை நாம் கேட்போம். இயேசு சொன்ன போல சொன்னார், கேட்கிற எவனுக்கும் கொடுக்கப்படும் சொல்லும்போது அவர் தம்முடைய ஆவியை குறித்து அங்கே சொல்லுகிறதை பார்க்கலாம். கல்லை கேட்டால், மீனை கேட்டால் அங்கே கல்லை கொடுப்பான். இப்படி நாம் ஆண்டுடைய வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறோம். அவரை நோக்கி கேட்கும் பொழுது தமது பரிசுத்த ஆவியை நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் தம்முடைய ஆவியின் ஜீவனை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே தான் அங்கே சொல்றார். கேட்கும்போது அந்த வசனத்தை மூணாவது வசனத்தை கடைசி பகுதி என்ன சொல்லுதுன்னா, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அப்ப நம்ம கேட்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள். அந்த நிச்சயமான கிருபைனா என்னதுன்னா, எடுபட்டு போகாத கிருபை, நம்மை விட்டு எடுக்கப்படாத கிருபை. ஆண்டவர் வாக்கு பண்ணும்போது சொன்னாரு, சாலமோன் ஒரு வேளை தப்பு செஞ்சான்னா சவுலினுடைய சந்ததியிலிருந்து நான் கிருபை எடுத்து போட்டது போல இந்த சந்ததியிலிருந்து கிருபை எடுக்க மாட்டேன். அதற்கு மாற நான் என்ன செய்வேன் அப்படின்னா, மனுஷன் ஆற்றினாலே அவர்களை மட்டை தண்டிச்சு அவங்கள சீர்படுத்துவேன். ஆனால் நான் கிருபையை மாத்திரம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே தான் நமக்கும் அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை தருகிறார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் அவர் ஏற்படுத்துவார். நித்திய உடன்படிக்கை என்று சொன்னால் கிருபையும் சத்தியம் இயேசுவின் மூலமாக நமக்கு வந்ததே. அந்த புதிய உடன்படிக்கையின் ரத்தமாய் இயேசுவின் ரத்தத்தினால் நமக்கு மீட்பு வந்ததே. அந்த நித்திய உடன்படிக்கை, நித்திய ஜீவனுக்குள் நாம் பிரவேசிப்பதற்கான உடன்படிக்கை அந்த விலையேறப்பெற்ற இயேசுவின் ரத்தத்தினாலே. ஆகவே நீங்கள் ரட்சிப்பை கேளுங்கள், பாவ மன்னிப்பை கேளுங்கள், பரிசுத்தத்தை கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். ஆகவே கேளுங்கள். ஆண்டவரிடத்திலே தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை அவர் அளிப்பேன் என்று சொன்னாரே, அதை கேளுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார். எடுபடாத கிருபை, நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினால் உண்டான மீட்பு, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவனிடத்திலே செவி சாய்க்கும்படியாக நாம் அவரிடத்திலே சேர்வோம், நாம் அவரை சார்ந்து கொள்வோம்.
அவரிடத்திலே கேட்போம். அப்பொழுது நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஏனென்றால் அவர் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நமக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே நமக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணதை நிறைவேற்ற வல்லவர். நமக்கு நிச்சயமான கிருபைகளை நமக்கு கட்டளையிடுகிறார். கிருபையின் ஆவியினாலே நம்மை நிரப்பி நம்ம அந்த கிருபையினால் கிருபை பெற்று ஆண்டுடைய வருகையிலே காணப்படத்தக்கதாக நம்ம ஆத்துமாவை பிழைத்திருக்க பண்ணுகிற தேவன் ஆத்துமாக்களை பிழைத்திருக்க செய்வாராக.